நம்ம உடலையும் மனசையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான அமைப்பு தான் நரம்பு மண்டலம். மைய நரம்பு மண்டலமானது உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தக்கூடிய பாலமாக செயல்படுகின்றது. இந்த வீடியோல நரம்பு மண்டலத்தின் முக்கியத்துவம், அதன் பயன்கள், மேலும் நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய உணவுகள் பற்றியும் பார்ப்போம். இது CHATURANGA MEDIA வழங்கும் சதுரங்க மருத்துவம். உடன் வழங்குபவர் டாக்டர் ஜிவி ஹெல்த் கேர். உடலை சரியாக பராமரிப்பதற்கும் ஆரோக்கியமாக வைப்பதற்கும் நரம்பு மண்டலம் மிக அவசியமான ஒன்றாகும். எனவே நரம்பு மண்டலத்திற்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய உணவுகளை கட்டாயமாக உண்ண வேண்டும். புரோட்டீன், நல்ல கொழுப்பு, வைட்டமின் உணவுகளை அவசியம் மேற்கொள்வதன் மூலம் நம்மால் நரம்பு மண்டலத்தை பாதுகாக்க முடியும். நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கக்கூடிய நிறைய உணவுகள் கிடைக்கின்றன. அதில் எதை நாம் தேர்ந்தெடுக்கிறோம் என்பதில் தான் திறமை இருக்குது. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட உடல் மற்றும் மனதினால் உணவை தேர்ந்தெடுப்பது மாறுபடலாம். ஆனால் அவசியமான ஒன்று என்னவென்றால், நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கக்கூடிய உணவுகளுக்கு அதிக பணத்தை செலவிட வேண்டிய அவசியமில்லை. நாம் அடையாளப்படுத்தும் உணவுகள் இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய உணவு மட்டுமின்றி அதிக பொருட்செலவை எதிர்நோக்குவதும் இல்லை. மேலும் டயட் போன்றவற்றை மேற்கொள்ளும் போது இங்க சொல்ல போற உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். இந்த உணவுகளை உட்கொள்வது நமக்கு மரபு சார்ந்த நோய்களில் இருந்து பாதுகாக்கிறதுக்கு உதவுது. உலர்பழங்கள். உலர்பழங்களை சாப்பிடுவதால் பல நன்மைகள் உள்ளன. அதில் ஒன்று நமது நரம்பு மண்டலத்தை வலுவாக்குது. உலர்பழங்களில் மெக்னீசியம் சத்து நிறைந்துள்ளது. இது உங்கள் உடலின் நரம்புகளுக்கு மிகவும் முக்கியமான ஊட்டச்சத்து. நரம்பு பிரச்சனை உள்ளவர்கள் மட்டுமின்றி அனைவரும் பாதாம், முந்திரி, கோதுமை பருப்புகள் போன்றவற்றை தினமும் உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இதனால் நரம்பு மண்டலம் வலுவாக இருக்கும். மாட்டுப்பால். மாட்டிலிருந்து உருவாகும் பால் மற்றும் அது சார்ந்த பொருட்கள் நரம்பு மண்டலத்திற்கு ஊட்டச்சத்தினை அளிக்கக்கூடியதாகும். அதில் இருக்கும் கால்சியம் மற்றும் இதர சத்துக்கள் உடலின் பல நோய்களை தீர்ப்பதுடன் வலிமையை அதிகரிக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. பால், தயிர், வெண்ணெய், நெய் ஆகியவை உடலுக்கு அவசியமான உணவாக இருக்கிறது. கால்சியம், பொட்டாசியம், வைட்டமின் பி மற்றும் புரோட்டீன் ஆகியவை பால் மற்றும் அது சார்ந்த பொருட்களில் இருக்கும் மிக முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் ஆகும். இதய நோய், சர்க்கரை நோய், புற்றுநோய், ஸ்ட்ரோக் போன்ற நோய்களிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு பால் அவசியமான ஒன்றாகும். அவகேடோ பழம். இந்த பழத்தில் இருக்கும் வைட்டமின் டி மற்றும் கே ஆகியவை நரம்பு மண்டலத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருப்பதால் இந்த பழமானது சிறந்த உணவாகும். மரபு சார்ந்த நோய்கள் மற்றும் ஸ்ட்ரோக் போன்ற நோய்களில் இருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிப்பதற்கு இந்த பழம் நல்லது. எண்ணெய் சத்து மிகுந்த இப்பழத்தின் சதை பகுதி வைட்டமின், புரதம் மற்றும் தாது உறுப்புகள் நிறைந்தது. உடலில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துவதில் இது மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. செரிமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது. கெட்ட கொழுப்பை குறைப்பதால் நமக்கு உடல் நலம் மற்றும் உடற்பருமன் ஏற்படுவது தடுக்கின்றது. காய்கறிகள் மற்றும் பழங்கள். வாழைப்பழத்தில் அதிகமாக காணப்படும் பொட்டாசியம் சத்தால் நமது மூளைக்கு அதிகமான பயன் இருக்கிறது. இது நரம்பு மண்டலத்திற்கு அதிகமாக ஆதரவளிக்கக்கூடிய உணவாகும். ப்ளூபெரியில் இருக்கும் நார்ச்சத்துக்களால் நமது நோய்களில் இருந்து பாதுகாப்புடன் நரம்பு மண்டலத்திற்கு மிக முக்கியமான உணவு பட்டியலில் இடம்பெறுகிறது. கீரைகளில் இருக்கும் வைட்டமின் ஏ மற்றும் சி ஆகியவை நம் உடலுக்கு தேவையான இரும்பு சத்தினை அதிகரித்தல், செரிமான பிரச்சனையிலிருந்து பாதுகாத்தல் மற்றும் சிறுநீரக பிரச்சனையிலிருந்து பாதுகாத்தல் போன்றவற்றை செய்கின்றன. கிழங்கு வகைகள் உடலில் ஏற்படும் இரத்த பிரச்சனைகள் மற்றும் வீக்கம் ஆகிய இருந்து குணப்படுவதற்கும் பயன்படுகிறது. பூண்டு மூளைக்கு அதிக ஆரோக்கியத்தினை உருவாக்கக்கூடிய மிக முக்கியமான உணவாகும். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நரம்புகளுக்கு மிகவும் முக்கியமானது. இது நரம்புகளுக்கு பலம் தரும். மீன்களில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிக அளவில் காணப்படுகின்றன. அதனால்தான் மீன்களை உணவில் சேர்த்துக் கொள்வது நரம்புகளை வலுப்படுத்த மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இங்க சொல்லி இருக்கிறதெல்லாம் உங்க உணவுல சேர்த்துக் கொள்வதன் மூலம் நரம்பு பிரச்சனைகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க மருத்துவம். உடன் வழங்கியவர் doctor G V health care.